இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 8/5/2025 சித்திரை 25 மே வியாழக்கிழமை. இன்று ஏகாதேசி, உத்திர நட்சத்திரம். இன்று சர்வ ஏகாதேசி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை. மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தனம், ரிஷபம் நட்பு, மிதுனம் சுபம், கடகம் பயம், சிம்மம் பரிசு, கன்னி வெற்றி, துலாம் ஏமாற்றம், விருச்சிகம் ஓய்வு, தனுசு நலம், மகரம் அமைதி, கும்பம் அலைச்சல், மீனம் மறதி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.